நமோ நமக உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் பல்லாண்டு மாத செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்ப்போம் இந்த செப்டம்பர் மாதம் எத்தகைய பலன்களை தரும் என்பதை கிரக விளக்கங்களோடு தெளிவாக பார்ப்போம் இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் வருமானஸ்தானம் இங்கே ஒரு வெளிச்சம் அதாவது முழு இயற்கை சுபக்கிரகமான குரு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார் அற்புதமாக இதன் பலன் வருமானமும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் கண்டிப்பாக நடைபெறும் வெளிச்சக்கரங்கள் நன்மை செய்யும் இருள் தீமையை செய்யும் இதுதான் ஜோதிடத்துடைய அடிப்படை விஷயம் இப்படி விஞ்ஞானபூர்வமாக மெஞ்ஞானத்தை கலந்து நம்ம பலன் பார்க்கும் பொழுது மிகச் சரியாக இருக்கும் இந்த கோல்சார பலன்கள் அவசியமானது ஒரு எழுபது எண்பது சதவீதம் பேர்களுக்கு சரியாக இருக்கும் ஆக இரண்டாம் இடம் வெளிச்சம் பெறுவதாலே வருமானம் குடும்ப அமைப்பில் சந்தோஷங்கள் நிறைவாக இருக்கும் ராசி அதிபதி முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்தில் சுபத்தன்மையோடு இருக்கார் நீங்கள் நன்றாக முயற்சி செய்து இந்த மாதம் முழுவதும் குடும்பத்திற்கு உண்ட உண்டான வசதி வாய்ப்புகளையும் வருமானங்களையும் பெருகிக் கொள்ளக்கூடிய அற்புதமாக மாதமாக இந்த மாதம் இருக்கிறது பத்தாம் இடத்தில் குரு பார்வை பத்தாம் இடத்துக்கு குரு பார்வை பதினொன்றில் சனி அப்போ பத்து தொழில் ஸ்தானம் பதினொன்று வருமான ஸ்தானம் இதுவும் வருமான தொழில் அமைப்பிலே லாபம் பெற வேண்டிய அமைப்பிலே நிறைவாக இருக்கிறது என்பதை அடித்தளமாக இங்கே எடுத்துச் சொல்லலாம் அதற்கடுத்து செப்டம்பர் இருபதாம் தேதி முதல் சுக்கரனுடைய தொடர்பு உங்கள் ராசிக்கு வெல்வதாலே மேற்கொண்டு உற்சாகமாக தான் நீங்கள் செயல்படுவீர்கள் வருமான குடும்ப அமைப்பு மேற்கொண்டு சுபிச்சமாக இருக்கப்படுகிறது சந்திராசிரம தினங்கள் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி முதல் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி பகல் பதினொன்று இருபத்தெட்டு முதல் செப்டம்பர் பதினோராம் தேதி இரவு ஒன்பது இருபத்தி ரெண்டு வரை சந்திராசிரம காலம் மனம் இடரும் காலம் ஒரு முக்கியமான முடிவுகளை இந்த சந்திராசம்துறங்களில் நாம் எடுக்கக்கூடாது கவனமாக இருக்க வேண்டும் பரிகாரமாக மகாலட்சுமி தாயாருக்கு செந்தாமரை மலர் கொண்டு அர்ச்சனை செய்ய உங்களது குடும்ப வருமானமும் குடும்பத்தில் சந்தோஷமும் நிச்சயமாக அற்புதமாக இருக்கும் இந்த கோச்சார பலன்கள் எண்பது தான் சரியாக இருக்கும் ஏன்னு சொல்கிறோன்னா அவங்கவுங்க தசாபுத்திக்கு தகுந்தவாறு இந்த கோள்சாரங்கள் இருபது சதம் நன்மையோ அல்லது அந்த பலனை குறைக்கவோ செய்யும் ஆனாலும் கோலச்சார பல கண்டிப்பாக பார்க்க வேண்டும் மேசராசிக்கு இந்த மாதம் ஒன்றும் குறைவில்லா மாதமாக இருக்கப் போகிறது நன்றி வணக்கம்